கர்த்தருடைய பரிசுத்தம் எடுத்த அடிமை தேவன் கடந்த நாளை பாதுகாத்து, கடந்த 5 மாதங்களை பாதுகாத்து, இந்த 6ஆம் மாதம் தேவ பிரவேசிக்க உதவி செய்தார். தேவன் அறிவித்த ஒரு வார்த்தை வாசித்து கடந்து சொல்லுவோம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
புனிதனுக்கு நீ புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீ மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர்.
தெய்வத்தின் நாமத்தை மகிமையுண்டாவதாக. புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபாடவராகவும் தோன்றுகிறீர். இங்கே சங்கீதக்காரன் நமக்கு அறிவிக்கிற பிரகாரம் நீங்கள் தொழுது கொள்கிற தேவா தேவனுடைய நிலைப்பாடுகளை சொல்லுகிறார். அவர் புனிதனுக்கு புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடாகவும் இருக்கிறார். ஆனால் நம்ம அறிந்து கொள்கிற, தொழுது கொள்கிற இந்த தேவனுடைய குணாதிசயங்களை குறித்து பல சம்பவங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இங்கே சங்கீதக்காரன் அறிவிக்கிற பிரகாரம் எந்த ஒரு மனிதன் தேவனை புனிதராக தொழுது கொள்கிறார்களோ அவனுக்கு புனிதனாக இருக்கிறார். எந்த ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் மாறுபாடு உள்ளவனாக காணப்படுகிறானோ அவனுக்கு மாறுபாடாக தோன்றுகிறார் என்று சொல்கிறது. ஆனால் நாம் கடைசி காலத்தில் காணப்படுவதனாலே, ஒரு கிருபையின் காலத்தை மையமாக வைத்து நாம் ஓடுவதனாலே, இறைமார்க்கு நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தேவ சமூகத்தில்படியாக நமக்கு நடைமுறைப்படுத்த பார்க்கிறோம். இந்த லைட்டு தொடர்ந்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11, 12 வாசிப்போம்.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கணும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதியை செய்யட்டும், பரிசுத்தமுள்ள இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாக வருகிறேன், அவனுடைய கிரீடம் அவனுக்கு நான் அளிக்க பலன் என்னோடு கூட வருகிறது. அதனால் நம்ம யோவானுக்கு தேவன் அறிவிக்கிற பிரகாரம் அநியாயம் செய்கிற இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவனை நீதியை செய்யட்டும் என்று அவனவனு கிரைகளுக்கு தக்க தேவனபடியாக பலனளிக்க வருகிறார் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். ஆனால் நாம் மனசாட்சி காலங்கள், நியாயப்பிரமாண காலங்கள், புதிய ஏற்பாடு காலத்தை விட கடைசி காலமாகிய மணவாட்டியின் கிருபையின் காலத்தில் தேவன் அதிகமாக நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். அப்படி இரக்கம் பாராட்டுவதனால கடவுளுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று நான் ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. ஆனால் இறைமார்க்கு நமக்கு சொல்லுகிற பிரகாரம், தேவன் நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம், இது ஒரு கிருபையின் காலம் என்பதனாலே தேவன் காணாதது போல தென்படுகிறார். அவர் சீக்கிரமாக கடந்து வந்து ஒவ்வொரு மனிதனுடைய பிரயாசத்தின் அடிப்படைக்குள்ளாக அவர் நியாயத்திருக்கபடியாக அவர் எண்ணுகிறார் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம்.
1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தோட வாசிப்போம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். 1 சாமுவேல் 15:2.
சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கைகளை மனதிலே வைத்திருக்கிறேன்.
சேனையில் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கர் அவர்களுக்கு வழிமறித்த செய்கைகளை என் மனதில் வைத்திருக்கிறேன். இப்போது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இறக்க வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களை கழுதைகளை கொன்று போட கடவை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் இறைமார்க்க நடைமுறைப்படுத்துகிற இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வரும்போது அவன் வழிமறைத்து அவருடைய நிலைகளை அறிந்து யுத்தம் செய்வதற்காக கடந்து போகிறான். அதை சொல்லுகிறான். பல காலங்கள், நாட்கள், மாதங்கள் கடந்து போன பிறகு நான் அந்த நினைவுகளை நினைவு வைத்திருக்கிறேன். அமலேக்கர் வழி மறுத்ததை என் இருதயத்தில் வைத்திருக்கிறேன். ஒரு நாள் தேவன் சொன்னது, ஒரு மனிதன் செய்கிற நன்மைகளை என் உள் இருதயத்தில் மறைத்து வைத்திருக்கிறேன்னு சொல்லி. இந்த பூமிக்குள்ளாக தேவனை தேடுகிற ஒரு மனிதன் தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து செய்கிற ஒவ்வொரு நன்மைகளும் தன் இருதயத்தில் மறைத்து வைத்திருக்கிறார். அது ஏற்ற காலத்தில் ஏற்ற சமயத்தில் அப்படியாக அவர் சகாயம் செய்யக்கூடிய நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். உபாகமம் 25ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிப்போம். உபாகமம் 25:17.
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்திலுள்ள பலவீனரை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு.
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கர் தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்ந்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்துள்ள பலவீனர் எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு. அல்ல, இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் எகிப்திலிருந்து கடந்து வரும்போது அவர் கொஞ்சம் சோர்வு அடைந்திருக்கப்படும் போது அதை பயன்படுத்தி கொஞ்சம் விடாய்த்திருக்கிற அந்த மனிதர்களை அவன் வெற்றி போட்டான் என்று நினைவு கூறு. அல்ல, இறைமார்க்கு நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் நாம் செய்கிற அத்தனை உபகாரங்களும் அத்தனை நன்மை தீமைகளும் அவர் தன் இருதயத்தில் வைத்திருக்கிறார். அது ஏற்ற காலத்தில் பயன்படுத்த முடியும், பயன்படுத்த வேண்டும். ஆனால் இறைமார்க்கு நம்ம தேவனை தொழுது கொள்கிறோம். கிருபையின் காலம் மேலே எதை வேணாலும் செய்ய முடியாது.
தேவன் ஒரு காலகட்டத்தை எல்லாத்துக்கும் பதிலளிக்கக்கூடியவர் என்பதனாலே அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலன் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட சம்பவத்தை நினைவு கூறுவதனாலே நாம் கிருபையின் காலத்தை பயன்படுத்தி ஜாக்கிரதையாக நாம் வாழ வேண்டும். ஓசியா 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசி. ஓசியா தீர்க்கதரிசி 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அவர்கள் பொல்லாப்பை எல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் தங்கள் இருதயத்தில் சிந்திக்கிறதில்லை. இப்பொழுதும் அவர்களுடைய கிரியைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டது, அவைகள் என் முகத்துக்கு முன் இருக்கிறது.
அவர்கள் பொல்லாப்பையெல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று அவர் தங்கள் இருதயத்தில் சிந்திக்கிறதல்ல, இப்போது அவருடைய கிரியைகளை அவளை சூழ்ந்து கொண்டது, அவை என் முகத்துக்கு முன் இருக்கிறது. ஆனால் இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் அவருடைய கிரியை பொல்லாப்பையெல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கிறேன், அவர் தங்கள் இருதயத்தில் சிந்திக்கிற எல்லாம் இப்போது அவருடைய கண்களுக்கு முன்பாக நிற்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் இறைமார்க்கம் நடைமுறைப்படுத்துகிற மிக தொழுது கொள்ளுகிற தேவன் அவர் புனிதருக்கு புனிதமாக இருக்கிறார், உதாசீனமுள்ளவனுக்கு உதாசீனமாக இருக்கிறார். நம்ம தான் நடைமுறை சொல்லுவோம், நல்லவனுக்கு நல்லவன் சொல்லுவோம். அவர் நாம் மாத்திரமில்ல, நாம் தொழுது கொள்கிற தேவனும் அவர் அப்படியே உள்ள என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறை சமூகத்துக்குள்ளாக ஒரு சில நிகழ்வுகளை நடைமுறைப்படுத்தியிருக்கா, அதை மாத்திரம் நாம் தியானித்து நாம் கடன் சொல்லுவோம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 18லிருந்து வாசிப்போம்.
அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்தில் போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்து ஆகும் என்றார்கள். இதன் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதி பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்களுக்குள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான்.
எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்படும் போது அங்கே இருக்கிற பார்வோன் ராஜா சொல்லுகிறான், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எபிரேயர்கள் அவர் பெருகக்கூடாது என்று சொல்லி அவர் பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்று நதியில் போட்டுடுங்க. ஆனால் அந்த மருத்துவச்சி என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் தேவனுக்கு பயந்து அந்த ஆண் பிள்ளைகளை உயிரோடு விட்டுடுறாங்க. இப்போ விடும்போது அதை கேள்விப்பட்டு பார்வோன் மன்னன் கேட்குறான், எப்படி இங்கே நடைமுறைப்படுத்துன்னு பார்க்கும்போது எபிரேயுடைய பெண்கள் எகிப்திய பெண்களை போல அல்ல, அவ்வளோதான் பலசாலி. நாங்கள் மருத்துவம் பார்ப்பது முன்பாக அவர் குழந்தைகளை பெற்றுறாங்க. ஆனால் நாங்கள் என்ன செய்வது என்று சொல்லி அவர்கள் ஒரு காரணத்தை காண்பிக்கிறார்கள். உண்மை அது அல்ல. இஸ்ரவேல் தேவனுக்கு பயந்து காணப்பட்டதினாலே அந்த குழந்தைகளை அவர்கள் விடுகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் இறைமார்க்கு நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தேவனுக்கு அவர்கள் பயந்ததினாலே ஆண் பிள்ளை கொல்லாமை விட்டதை பார்க்கிறோம். அதில் தான் ஒரு மோசம் வரா. நாம் தொடர்ந்து வாசிப்போம். யாத்திராகமம் 11ஆம் அதிகாரம் 1லிருந்து வாசிப்போம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்னும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன்.
அப்பொழுது
அதற்குப் பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான். சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல்.
அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்னொரு வாதையை பார்வோன் மேலே எகிப்தின் மேலே வர பண்ணுவேன். அதற்கு பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான். சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தி விடுவான். இப்போது ஒவ்வொருவனும் அவனவன் அயலிடத்தில் ஒவ்வொரு அவளவு அயலிடத்தில் வெள்ளி உடைமேலே பொன்னு உடை மேலும் கேட்கும்படி ஜனங்களுக்குள்ளே சொல் என்றார். அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களை தயவு கிடைக்கும்படி செய்தார். மோசே என்பவன் எகிப்து தேச பார்வோனுடைய ஊழியக்காரன் பார்வைக்கும் ஜனங்கள் பார்வை மிகவும் பெரியவனாயிருந்தான். இப்போ மோசே கர்த்தர் நடுராத்திரிலே நான் எகிப்தின் மத்தியிலே புறப்பட்டு போவேன். அப்போ சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் ஏந்திரம் வரைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளைகள் வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதல் பெற அனைத்தும் மிருகத்தோட தலையற்றையும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொல்வன். அதை எகிப்து தேசம் எங்கு முன்னும் பின்னும் ஒரு கால் உண்டாயிர பெரிய கூக்குரல் உண்டாகும். எபிரேயுடைய ஆண் பிள்ளைகளை அவன் கொல்ல சொன்னதினாலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கடந்து போகப்படாமல் சொல்லுகிறார். ராஜ அரண்மனையில் காணப்படுகிற ஆண் மாதம் முதல் கொண்டு ஏந்திரம் அரைக்கிற பெண்ணுடைய தலைச்சம்பிள்ளை வரைக்கும் கொலை செய்யப்பட வேண்டும். அல்ல, ஒரு காலத்தின் மத்தியில் தேவ ஜனங்களை ஒடுக்குவதற்கும் அவர் வளர்ந்து பெருகூட என்பதற்காக ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போட சொன்னார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து விடுதலையாக்கப்படும் போது எகிப்தில் காணப்பட்ட ஆண் பிள்ளைகள்லாம் அவர் கொன்றார் என்று நாம் இறை சமூகத்தில் பார்க்கிறோம். ஆனால் இறை சன்னிதானத்துக்குள்ளாக இறைமாருக்கு நம்ம நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தேவன் தன் எல்லா கிரியைகளும் தான் இருதயத்தில் வைத்துக் கொள்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். யாத்திராக 32ஆம் அதிகாரம் 1லிருந்து வாசிப்போம்.
32.
1.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக்கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள்,
மோசே தேவன் மேலே மலைக்கு வர சொல்லுகிறார். ஒரு 10 கற்பனைகளை 2 பலகைகளை எழுதி அதை கொடுத்து அனுப்புகிறார். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சில 2 10 வார்த்தை எழுதுவதற்காக 40 நாளில் நம்ம யோசிக்கக்கூடாது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகமங்கள்லாம் அவர் தான் எழுதுகிறார். ஆதான்லாம் ஏதோன்றது நடந்ததெல்லாம் அவர் தான் எழுதுகிறார். அப்படிப்பட்ட காரியங்களை தான் அங்கே சொல்கிறாங்க. அந்த வரலாற்றை தான் சொல்லி மோசேக்குள்ளாக நினைவுபடுத்தி அதோடு கூட இஸ்ரவேல் ஜனங்கள் செழித்து காணப்படுவதற்காக 10 கற்பனைகளை கொடுத்து அனுப்புகிறார். அதுக்கு தான் 40 நாள் ஆகுகிறது. வெறும் 10 கற்பனை நாள் கொடு, 10 கட்டளை கொடுப்பு 40 நாள் தேவை கிடையாது. ஏன்னா ஆதியாகமத்தெல்லாம் அவர் தான் எழுதுகிறார். ஆதியாகமத்தில் என்ன நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியாது. தேவன் அவருக்கு சொல்லி கொடுக்கிறார். அப்படி அதோடு கூட ஒரு 10 கற்பனை பலகைகளை எடுத்து வரும்போது இந்த ஜனங்கள்லாம் சொல்லுகிறார்கள், மேலே போன மோசேக்கு என்ன ஆனதுன்னு தெரியல, நாம் எகிப்து திரும்பி போவதா அல்லது கானான் தேசம் போவதா என்று சொல்லி நம்மளை தொடர்ந்து அழைத்து சொல்வதற்கு நாம் என்ன செய்வது என்று சொல்லி ஆலோசனை கேட்கிறார்கள். அதற்கு ஆரோன் சொல்லுகிறார், உங்களை கால் கையில் கிடக்க காதலெல்லாம் கைட்டு அதை நெருப்பில் புடமிட்டு எகிப்தில் அவர்கள் வழிபட்டது ஒரு கன்றுக்குட்டியை வழிபட்டு அவர்கள் தொடர ஆரம்பிக்கிறார்கள். 19 வாசிப்போம்.
அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு அவர்கள் உண்டு பண்ணின கன்றுக்குட்டியை எடுத்து அக்கினியிலே சுட்டெரித்து அதை பொடியாக அரைத்து தண்ணீர் மேல் தூவி அதை இஸ்ரவேல் புத்திரர் குடிக்கும்படி செய்தான். பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும் பாதகத்தை சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான்.
தொடர்ந்து 26 வாசிப்போம்.
பாளையத்தின் வாசலில் நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவரும் தன் பட்டயத்தை தன் அரையில் கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறமும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள்.
அந்நாளில் ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள்.
பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர் யார்? அவர் என்னிடத்தில் சேர கடவார்கள். அப்போது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவரை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவரும் தன் பட்டயத்தை எடுத்து தன் அரைகளை கட்டி கொண்டும் பாளையமெங்கு போய் புறம்பேபடியாக கொன்று போடுங்கள் என்று சொல்கிறார். ஏறத்தாழ 3000 பேர் நாட்களில் கொலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் இறை மார்க்கத்துக்கு விரோதமாக எழும்பி காணப்பட்டதினாலே அங்கே யார் போனால் பார்த்தா லேவி கோத்திரம் கர்த்தருக்கு ஊழியர் மாத்திரம் தான் அதை கடந்து போய் ஏறத்தாழ 3000 பேர் எப்படியாக கொன்று போடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 36 வாசிப்போம்.
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரங்களை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அருமரட்சகர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு 50 நாள் பெந்தகோஸ்து பண்டிகை நாட்களில் அவெல்லாம் மேல் மாடியில் போய் கூடி இருக்கிறார்கள். ஒரு அக்னிமயமான காற்று, அக்னிமயமான வல்லமை கடந்து வந்து அவரை நிரப்பினது. அவளை அந்நிய பாஷை பேசி தீர்க்கதரிசனம் உரைத்து அவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். முதல் ரட்சிப்பு எப்படியாக ஒரு 3000 பேரை மீட்கிறார். ஆனால் நம் யாத்திராகமத்தில் தேவனுடைய பிரமாணம் மீறி நடந்த ஜனங்கள் ஒரு 3000 பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த ஆத்மாவுக்கு பதிலாக அவருடைய சந்ததியில் காணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை முதல் மீட்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அல்ல இறைமாருக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் அவர் புனிதனுக்கு புனிதனாக, மாறுபாடு உள்ள மனிதனுக்கு மாறுபாடானவர். நம்ம காலத்தில் பார்க்கிறோம், தேசத்தில் அக்கிரமம் அநியாயம் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். நமக்கெல்லாம் ஒரு பக்கம் வேதனையாக தான் இருக்குது. நம்மளாம் உண்மையாக இருக்கிறோம், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. ஒரு முடிவின் மத்தியில் அப்படியாக தேவன் அப்படியாக தான் நியாயத்தீர்ப்பை துவங்குகிறார் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 9 வாசிப்போம். 1 ராஜாக்கள் 19:9.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவன், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன். என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து
18ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைக்கிறேன் என்றார்.
இங்கே இறை சன்னிதானத்தில் பார்க்கிறோம், தேவனுக்கு பக்தி வைராக்கியமும் பிரியமான ஒரு மனிதனை எலியாவை பார்க்கிறோம். ஆகாப் ராஜோட மனைவி 809 தீர்க்கதரிசி கொன்றதை நினைவு கூர்ந்து நாளை இன்றைய தினம் அவன் தலை இங்கே இருக்கப்பட வேண்டும் என்று அவன் கட்டளை கொடுக்கிறாள். அதை அறிந்த எலியா அவனுடைய கரத்திலிருந்து கண்களும் மறைந்து போகிறான். அவன் போய் ஒரு சூர செடியில் படுத்து கிடக்கிறான். ஒரு தூதன் அவனை தட்டி எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ கடந்து போய் என்று சொல்லுகிறான். அவன் மீண்டும் போய் படுத்து கொள்கிறான். அவன் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. ஆண்டவரே, நான் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று உமக்கா பக்தி வயரை கொண்டு நான் ஒருவன் இருந்தேன் என்று அவன் சொல்லுகிறான். அது தேவன் சொல்லுகிறான், பாகாலுக்கு முழங்கால் படியிடாமல் 7000 பேரை நான் மறைத்து வைத்திருக்கிறேன் இந்த தேசத்தில் என்று சொல்லி. ஆனால் இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் ஒரு பக்தி உள்ள சந்ததியா தேவனை தேடுகிற மனிதனாக இருந்தும் 7000 பேர் கர்த்தருடையாக ஆகாப் ராஜாவுடைய மனைவிக்கு மத்தியில் மறைத்து வைத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 7லிருந்து வாசிப்போம்.
அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டான். ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவருடைய உடல்களை 3 நாள் வரைக்கும் பார்ப்பார்கள். அவருடைய உடல்களை கல்லறையிலே வைக்க ஒட்டார்கள். அவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியினால் அவர்கள் நிமித்தம் பூமி குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள். 3 நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டாயின பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்துக்கு ஏறி போனார்கள். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை பார்த்தார்கள். அந்நேரத்திலே பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே அந்த நகரத்தில் 10ல் ஒரு பங்கு இடிந்து விழுந்தது. மனுஷரில் 7000 பேர் பூமி அதிர்ச்சியினால் அழிந்தார்கள். மீதியானவர்கள் பயமடைந்து பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகள் பாதாளத்தில் ஏறுவர் மிருகத்தால் கொலை செய்யப்படுகிறார்கள். 3 நாட்கள் எருசலேம் காணப்படுகிறார்கள். அவளை எதிரிகள் ஒருவருக்கு வந்தனம் செலுத்தி ஆச்சரியப்படுகிறார்கள். 3 நாட்கள் கடந்து போன பிறகு ஜீவாவி அவர்களுக்கு பிரவேசித்து அவர்கள் கால் ஒன்றை நின்றார்கள். தேசம் ஒரு பெரிய பயம் உண்டாகிறது. ஏறத்தாழ 7000 பேர் அங்கே சாகிறார்கள் என்று பார்க்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் பாகால் தீர்க்கதரிசி 7000 பேர் மறைக்கப்பட்டு காணப்பட்டது போல இந்த கடைசி 2 தீர்க்கதரிசிகள் எலியாவின் ஆவியை பெற்ற அவர்கள் உயிரடையும் போது 7000 பேர் அழிக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அல்ல, ஒவ்வொரு இடங்களும் என்ன நடைமுறைப்படுத்தினதோ அதை காப்பாற்றுகிறார். எங்கே காப்பாற்றுகிறாரோ அழிவை நடைமுறைப்படுத்துகிறார். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 19 வாசிப்போம். 2 ராஜா 2ஆம் அதிகாரம் 19.
பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவர் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள். அப்பொழுது அவன் ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலம் பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று. அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து அவனை பார்த்து, மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார்கள். அப்பொழுது அவன் திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்திலே அவர்களை சபித்தான். உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களில் 42 பிள்ளைகளை பீறி போட்டது.
எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அவன் மீண்டும் யோர்தானை கடந்து வருகிறான்.
அப்படி வரும்போது அங்கே குழந்தைகளாகிய 42 பேர்கள் அவனை மொட்டை தலையா மொட்டை தலையா என்று கிண்டல் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அவன் சபிக்கிறான். அந்த காட்டிலிருந்து கரடிகள் போய் 42 பிள்ளைகள் எப்படியா பீறி போட்டது என்று பார்க்கிறோம். தேவனுடைய கோபாக்கினாலே எலிசா சபித்த பிறகு 2 கரடி போய் எப்படியாக 42 பிள்ளைகளை பீறி போட்டது என்று பார்க்கிறோம். வெளிப்படுத்துகிற 13ஆம் அதிகாரம் 5லிருந்து வாசிப்போம்.
பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது அல்லாமலும் 42 மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களையும் தூஷித்து, மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
இந்த இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் கடைசி காலத்துக்கான அந்திகிறிஸ்தானவன் தேவஜனங்கள் 41 மாதம் யுத்தம் செய்கிறான். அல்ல வேதாகமத்தில் என்ன நடைமுறைப்படுத்துகிறதோ அது திருப்பி நடைமுறைப்படுத்தப்படும். ஆனால் இறை சமூகத்துக்குள்ளாக தேவனை தொழுது நாமெல்லாம் தெளிவாக அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அவர் நல்லவருக்கு நல்லவரும் கெட்டவருக்கு கெட்டவராக நடைமுறைப்படுத்துவதனாலே காலத்து சமயத்தை அறிந்து நீங்கள் நிதானமாக வாழ்ந்து கொள்ள முடியாது கேட்டுக்கொண்டு தெய்வ இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.